நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய இந்த ஒரு காணொளி தற்பொழுது வைரலாகி வருகிறது என்றுதான் கூற வேண்டும். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு நடத்திய ஒரு நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாமக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் இவை நான்கும் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமே என்ற ஒரு கேள்வியை எழுப்பியதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டிப்பாக இது இணையும், நடக்கும் என்று கூறியுள்ளார். ஆனால் இப்பொழுது அல்ல, ஒரு காலத்தில் அது நடக்கத்தான் போகிறது என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது இவர் பேசிய இந்த ஒரு காணொலி மிக பரபரப்பாக பேசப்படுகிறது என்றே கூறலாம். அது மட்டுமல்லாது இவர்கள் நால்வரும் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக நீங்கள் இப்பொழுது நினைத்தால் அது நடைபெறுமே என்ற ஒரு கேள்விக்கு என் மனதில் அந்த ஒரு இருக்கிறது, ஆனால் இப்பொழுது அதற்காக பணம் வேண்டும் என்று கேட்பார்கள், அது நம்மிடம் இல்லை. அவர்கள் பணம் கொடுத்து இந்த வேலைகளை செய்துவிட்டால் நமக்கு ஐந்து சீட்டு ஆறு சீட்டு தருவார்கள், ஆனால் அதை நாம் எதிர்கொள்ள நேரிடும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது இவர்கள் நால்வரும் கூட்டணி வைத்தால் இந்த ஒரு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலே வெற்றி பெற முடியும் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகவே இருந்து வருகிறது.